உங்களுக்கு ஒரு மன சஞ்சலமும் மனக்குழப்பமும் ஏற்பட்டு இருக்கும். கூட இருக்கிறவங்க கிட்டே தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுனால நீங்க பேசாம இருந்திருப்பீங்க. உங்களையும் நீங்க வந்து தனிமைப்படுத்தி இருந்திருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க அழகா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஒரு இந்த மாதத்துல உங்களுக்கு லக் அண்ட் ஃபார்ச்சூன் கிடைக்கும் தான் சொல்லணும். ஒரு நல்ல லக்கான மாதமா தான் இது அமையும். ஆஹ் வேலைக்காக மாத்தணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். வேலைக்கு ரிஷப ராசினர் வந்து ரொம்ப நாளா வந்து பண வரவுக்காக காத்துட்டு இருக்கீங்க. சொத்து எதுல இருந்தாவது உங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுமா, லாபகரமா உங்களுக்கு இந்த பஞ்சகிரக கூட்டணி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் தேவையில்லாத பயத்தையும் உண்டு பண்ணும். அதனால நீங்க வந்து நல்ல வரன் அமையக்கூடிய மாதமா தான் இருக்கு. ரிஷப ராசினர் பல பேருக்கு வந்து இந்த தை மாதத்திலே மேரேஜை பிக்ஸ் பண்ணி கை நனைச்சிருவாங்க. ஆத்ம நமஸ்தே. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலரும் புத்தாண்டில் வசந்த காலம் வீசட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், உங்களுடைய கனவுகள் நினைவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான உறவுகளுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு முதல் தான் உங்களுக்கு நான் மீனாட்சி ஜோதிடம் மூலமாக எல்லா ராசிக்கான பலன்களை தெரிவிச்சிட்டு இருக்கேன். அது மூலமா பலரும் பயன் பெற்றிருக்கீங்க. பலரும் என்னை தொடர்பு கொண்ட உங்களுடைய ஆஹ் பிறப்பு ஜாதக அமைப்பை எப்படி இருக்கு, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன பரிகாரம்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய பெரிய நன்றி. இது தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடரணும்ன்றத என்னுடைய ஆசைகளும் கூட. தற்போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தின் ராசி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷப ராசினருக்கு இந்த ஜனவரி மாதம் திடீர் யோகத்தையும் திடீர் ஆதாயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது டிசம்பர் மாத பிற்பாதியிலையும் சரி, ஜனவரி மாத முற்பாதிலையும் சரி, உங்களுக்கு ஒரு மன சஞ்சலமும் மனக்குழப்பமும் ஏற்பட்டு இருக்கும். கூட இருக்கிறவங்க கிட்டே தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுனால நீங்க பேசாம இருந்திருப்பீங்க. உங்களையும் நீங்க வந்து தனிமைப்படுத்தி இருந்திருப்பீங்க. ஆஹ் டிசம்பர் மாத பிற்பாதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனிமையும் ஒரு தேடலும் அதிகமா இருந்திருக்கும். யாரை நம்புறது, யாரை நம்ப கூடாது, ஆஹ் எதுக்காக நம்ம இந்த செயலெல்லாம் ஈடுபடணும் அப்படின்ற தேவையில்லாத ஒரு ஆராய்ச்சியெல்லாம் மனசுல ஏற்பட்டிருக்கும். மனக்குழப்பம் அதிகமா இருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தை மாதத்துல அஹ் வேற மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸா மாற போகுது. அதாவது என்னன்னா உங்களுக்கு தை மாதம் முதல்லே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நாட்களாதான் இருக்கு. பஞ்சகிரக கூட்டணிகள் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இடம்பெறுதுன்னும் போது உங்களுக்கு தந்தை வழியில ஒரு நல்ல முற்போக்கு சிந்தனை ஏற்படும். அஹ் தந்தை வழியில நல்ல ஆதாயம் உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட துணை இருக்கும், குருவோட அருள் கிடைக்கும். அப்படின்னும் போது பெரியவங்களுடைய ஆசைகளும் பெரியவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஆஹ் இத்தனை நாள் நீங்க ஒரு மனக்குழப்பத்துல இருந்தீங்க பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிரும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல எண்ட் ரிசல்ட் வந்துரும். சொத்து பங்கு முதலீடு இதுல எல்லாம் வந்து நீங்க வந்து ஆஹ் பண வரவு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பணம் வருமான்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த ஜனவரி மாதம் தை மாசத்துல உங்களுக்கு வந்து சேருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் தந்தை வழியில உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து உயரும். தந்தை வழியில உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய மாதமா தான் இருக்கு. ஆஹ் அவருடைய சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. அதே நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய வேலை தொழிலையும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய வேலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமா தான் இருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்க, ஆஹ் பெர்மனண்டா இல்லைன்னா டெம்பரரியா போயிட்டு வரணும் அப்படின்லாம் யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் பர்டிகுலரா கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அப்ராட் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க அழகா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்ச் ஓவரா இருக்கும். அதே மாதிரி படிப்புக்காக யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு காத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா நான் விசாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் பர்டிகுலரா நவம்பர் டிசம்பர்ல எனக்கு எதுவுமே நல்லது நடக்கல அஹ் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆண்டு தொடக்கமே உங்களுக்கு அமோகமா தான் இருக்கு. தை மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறந்துச்சுன்னு தான் சொல்லணும். தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது ரிஷப ராசினருக்கு நல்லாவே பொருந்துங்க. அதே மாதிரி ஆஹ் ரிஷப ராசினர் லேடிஸ்க்கு பர்டிகுலரா ஆஹ் உங்களுக்கு இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இத்தனை நாள் உங்க பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கல, நம்ம வந்து எல்லாரையும் கேர் எடுத்து பாத்துக்கிறோம், எல்லாரையும் கவனிச்சு டேக் ஓவர் பண்ணிக்கிறோம், பட் நம்மளை கவனிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லையே, நம்மளை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு யாருமே இல்லைன்ற ஒரு கவலை இருந்திருக்கும், ஒரு மன சஞ்சலம் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா தை மாதத்துல சரியாகக்கூடிய மாதமா இருக்கு. அதுவும் இல்லாம உங்களை நல்லா டேக் கேர் பண்ணிக்கிற ஒரு நல்ல அந்தஸ்துள்ள சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய புண்ணியங்கள் பாக்கியங்கள் அனைத்தும் நீங்க இந்த மாதத்துல அழகா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த மாதத்துல வெளிப்படக்கூடிய மாதமா தான் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு லக் அண்ட் ஃபார்ச்சூன் கிடைக்கும் தான் சொல்லணும். ஒரு நல்ல லக்கான மாதமா தான் இது அமையும். ஆஹ் வேலைக்காக மாத்தணும்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வேலை கிடைச்சிடும். வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க, ரெஸ்யூம் அப்டேட் பண்ணுங்க. ரெஸ்யூம் அப்டேட் பண்ணும்போது அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு நல்லாவே வரும். அதே மாதிரி அஹ் படிக்கும் மாணவர்களுக்கும் சரி, நீங்க வந்து எந்த மாதிரியான படிப்பு தொடரலாம், கெரியருக்கு எது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்ன்றது உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு வந்து நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நல்ல பாராட்டு பெறுவீங்க. ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு உயரும். அதே மாதிரி வீட்லயும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து உயரும். ஆஹ் வீட்டுல இத்தனை நாள் வந்து ஏதோ ஒரு குழப்பம் சஞ்சலம் இருந்திருக்கும். ஏதோ ஒரு மன போராட்டத்துல நீங்க வந்து வீட்டுல இருக்கவங்க கூட பேசாம இருக்கிறதோ இல்ல வீட்டுல இருக்கவங்க கிட்ட நீங்க ஒரு தனிமையை ஏற்படுத்திட்டு யார்கிட்டயும் எதுவும் பேசாம நீங்க வந்து ஒரு குழப்பத்துல மன அமைதி இல்லாம நீங்க வந்து தனியா போயிருப்பீங்க. பட் இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அஹ் கடந்த ரெண்டு மாதம் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாமே சரியாகும். கருத்து வேறுபாடு எதனால ஏற்பட்டுச்சுன்ற அந்த கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். அதை எப்படி அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற கைட்லைன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். பெரியவர்கள் உங்களுக்கு நல்ல முறையில வழி நடத்துவாங்க. அதாவது என்னன்னா ஆஹ் இத்தனை நாள் என்ன மாதிரியான பிரச்சனை இருந்தது, அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு தெரியாம நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கிடைக்கும். அதை நீங்க அழகா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்ச சொல்யூஷன் வந்துரும். அதே மாதிரி உங்க வீட்டுக்கு அருகில ஆஹ் குரு வழிபாடோ சித்தர் ஸ்தலமோ ஏதாவது இருந்ததுன்னா அங்க போய் ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. ஆஹ் உங்களுக்கு அது நல்ல பலனுள்ளதா ஆஹ் உங்களுக்கு அது நல்ல பயன்களாதான் அமையும். ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் இடத்துலதான் பஞ்சகிரக கூட்டணி அமைஞ்சிருக்கு. அங்க பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி சூரியன் செவ்வாய் புதனோட கூட்டணி அமைக்கிறாரு. இதுல சூரியன் செவ்வாயோட அவர் கூட்டணி அமைக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்தஸ்து உயருது. உங்க பேச்சுக்கு அதிகார தோரணை மிக்க பேச்சாளரா நீங்க மாறுவீங்க. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கிறாரு. அது வந்து உங்களுக்கு வந்து சில சமயம் உங்க பேச்சுனால பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாரு. ஆஹ் நீங்க பேச வந்தது ஒன்னா இருந்திருக்கும், பட் வெளிப்பட்ட விதம் வேற மாதிரி போயிருக்கும். அதனால உங்களுக்கு வந்து கடந்த ரெண்டு மாதத்துல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான கைட்லைன்ஸ் கிடைக்கும் போது உங்க பேச்சுனால ஒரு நல்ல மரியாதை ஏற்படும். உங்க பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சை மத்தவங்க மதிச்சு கேட்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல கடந்த ரெண்டு மாதம் பிரச்சனையா போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் இந்த தை மாதத்துல உங்களுக்கு சரியாகக்கூடிய மாதமா தான் இருக்குது. நீங்க போய் பேசுங்க, கண்டிப்பா அவங்க புரிஞ்சுப்பாங்க. அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே சரியாகக்கூடிய மாதமா தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றமும் இருக்கு. அதாவது ரிஷப ராசினர் வந்து ரொம்ப நாளா வந்து பண வரவுக்காக காத்துட்டு இருக்கீங்க. சொத்து எதுல இருந்தாவது உங்களுக்கு வந்து ஒரு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுமா, லாபகரமா உங்களுக்கு வருமா, பாலிசி எல்லாம் எடுத்திருக்கோமே அதுக்கான லாபம் எல்லாம் பெற முடியுமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் வரக்கூடிய மாதமா தான் இருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு திடீர் ஆதாயம் உண்டாகக்கூடிய மாதமா இருக்கு. சோ அன்எக்ஸ்பெக்டட் மணி உங்க வீடு தேடி வரும். அது உங்க அப்பா வழியா வரத்துக்கு அதிக சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா மாத முற்பாதையில உங்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய்லாம் இருக்காரு. ஆஹ் அந்த இடத்துல உங்க ராசி அதிபதியும் இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹெல்த் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஆஹ் அதே மாதிரி இந்த பஞ்சகிரக கூட்டணி உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் தேவையில்லாத பயத்தையும் உண்டு பண்ணும். அதனால நீங்க வந்து சித்தர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. சித்தர் வழிபாடு தொடர்ந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த தேவையில்லாத பயமும் போகும். அதே மாதிரி உங்களுக்கு சரியான கைட்லைன்ஸும் கிடைக்கும். நீங்க எப்பவுமே வந்து ஒரு சித்தரை நீங்க புடிச்ச வழிபாடு பண்ணும்போது எப்பெல்லாம் நீங்க மனக்குழப்பத்துல இருக்கீங்களோ அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி செய்யலாம், வாழ்க்கையை எப்படி நடத்தலாம், அடுத்த முடிவுகளை எப்படி எடு எடுக்கலாம் அப்படின்ற அந்த நல்ல தீர்வுக்கு ஆன பாதையை அவங்க உங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. அவங்களுடைய கைட்லைன்ஸ் கண்டிப்பா யார் மூலமா உங்ககிட்ட வந்து சேரும். அதனால நீங்க வந்து உங்களுக்கு அருகில எந்த சித்தர் இருந்தாலும் சரி அவரை போய் ஒரு வழிபாடு பண்ணுங்க. ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்டுல இருக்க லேடிஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போறது நல்லது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி லேடிஸா இருந்தாலும் சரி, நீங்க வந்து உங்க வீட்டுல எந்த அளவுக்கு ஹெல்த் கேர் எடுத்து பாத்துக்கிறீங்களோ அதே மாதிரி உங்க ஹெல்த்தையும் கேர் எடுத்து பாத்துக்கோங்க. அடுத்ததான் மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த மாதம் பர்டிகுலர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. தை மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய மாதமா தான் இருக்கு. ரிஷபராசினர் பல பேருக்கு வந்து இந்த தை மாதத்திலே மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணி கை நினைச்சிருவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு மேரேஜுக்கு நல்ல வரன்களா வந்து சேரும். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கும் சரி, ஆஹ் பாக்கியங்கள் நிறைந்த மாதமா இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படுங்க.